வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். மார்க்சிஸ்டுகள் குறித்த karunanithi யின் கிண்டல், இலங்கையில் தமிழக மீனவர்களின் காவல் நீடிப்பு, தேவயானி வழக்கை மறு ஆய்வு செய்யும் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பிரதமர் பதவிக்கு தகுதியானவர் jayalalalitha, AIADMK பொதுக்குழுவில் தீர்மானம். பாரதிய ஜனதா கட்சி அல்லது காங்கிரசுடன் சேர்ந்தாலும் அதிமுகவுடன் தான் கூட்டணியா? மார்க்சிஸ்ட் கட்சியை karunanithi கிண்டல். இலங்கை சிறையில் இருக்கும் தமிழக மீனவர்கள் 34 பேருக்கு காவல் நீடிப்பு, இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் நிலைப்பாடு பிப்ரவரி 15 மற்றும் 16 தேதிகளில் திருச்சி மாநாட்டில் அறிவிக்கப்படும், karunanithi அறிக்கை. ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கில் ஆயுதங்கள் பதுக்கிய குற்றத்துக்காக கைதான ஷாஜகான் படுகொலை. இளம்பெண்ணை வேவு பார்த்த விவகாரத்தில் நரேந்திர மோடிக்கு எதிராக காங்கிரஸ் சார்பில் புகார் மனு. தேவயானி விவகாரத்தில் அமெரிக்காவிடம் இருந்து மன்னிப்பை தவிர வேறு எதையும் ஏற்பதற்கு இல்லை, கமல்நாத் அறிவிப்பு. மத்திய அமைச்சர் நாராயணசாமியின் மனைவி உடல் நலக்குறைவால் மரணம், பிரதமர் இரங்கல். தேவயானி மீது பணியாளர் புகார், இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு எதிராக மூன்றாவது சம்பவம். இந்திய பெண் தூதர் தேவயானி கோப்ரகடே மீதான விசா மோசடி வழக்கை திரும்ப பெற முடியாது, அமெரிக்கா திட்டவட்டம். தேவயானி வழக்கில் நடந்தது என்ன? மறு ஆய்வு செய்கிறது அமெரிக்கா. லிட்டில் india பகுதியில் நடைபெற்ற கலவரம், 3 இந்தியர்களுக்கு ஒரு வாரம் காவல். கலவரத்தில் ஈடுபட்ட இந்தியர்களில் 200 பேர் எச்சரிக்கப்பட்ட நிலையில் குற்றத்தில் நேரடியாக ஈடுபட்டதாக கூறி 52 இந்தியர்களை வெளியேற்ற சிங்கப்பூர் அரசு முடிவு.
தொடர்ந்து வரும் செய்திகளில் கிருஷ்ணா நதிநீர் பங்கீடு பிரதமர் ஆலோசனை, குஜராத் கலைஞரின் 23.7 கோடி ஓவியம், கடைசி வரை போராடுவேன் கிரண்குமார் ரெட்டி ஆவேசம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஓரின புணர்ச்சி விவகாரத்தில் தனி மனித உரிமை பாதுகாக்கப்படும், கபில் சிபல் நம்பிக்கை. பள்ளி மாணவியை பலாத்காரம் செய்த 5 காவல்துறையினர் கைது, சண்டிகர் போலீசார் நடவடிக்கை. குஜராத் கலைஞரின் ஓவியம் ரூபாய் 23.7 கோடிக்கு விற்பனையாகி சாதனை. மும்பை தாக்குதல் வழக்கில் முக்கிய சாட்சிகளிடம் பாகிஸ்தான் பயங்கரவாத தடுப்பு நீதிமன்றத்தில் குறுக்கு விசாரணை. ஒருங்கிணைந்த ஆந்திராவுக்காக கடைசி வரை போராடுவேன், கிரண்குமார் ரெட்டி அறிவிப்பு. AK Ganguly விவகாரம் சட்ட அமைச்சக உதவியை கோருகிறது உள்துறை அமைச்சகம். கிருஷ்ணா நதிநீர் பங்கீடு குறித்து ஆந்திர அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழு மன்மோகன் சிங்குடன் சந்திப்பு. கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களின் குழந்தைகளை காந்தி என்ற ஒரே ஜாதியால் குறிப்பிடும் மனு உச்சநீதிமன்றம் மறுப்பு.
தொடர்ந்து வரும் செய்திகளில் சூடானில் 3 இந்திய படையினர் பலி, ஈராக்கில் 41 பேர் பலி, பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
தென் சூடானில் தாக்குதல், 3 இந்திய அமைதி படையினர் பலி. நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டார் முன்னாள் அதிபர். மேலும் தன் மீது சுமத்தப்பட்டுள்ள வழக்குகளை பாகிஸ்தானில் தங்கியிருந்து சந்திப்பேன், முஷரப் அறிவிப்பு. ஆசிய பசிபிக் பிரதேசங்களில் வளரும் நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி 2014ஆம் ஆண்டில் மந்தமாக இருக்கும், ஐநா தகவல். பாகிஸ்தானுக்கு இரண்டாவது தவணையாக $550 மில்லியன் கடன் வழங்க உலக வங்கி ஒப்புதல். ஈராக்கில் தற்கொலை படை பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 41 பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் வர்ஜிஸ்தான் பகுதியில் பயங்கரவாதிகள் 23 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர், ராணுவம் தகவல். சிரியாவில் நடைபெற்றுள்ள மனித உரிமை மீறல்களுக்கு கண்டனம், ஐநா பொது சபையில் தீர்மானம். அணு ஆயுதங்களை ஈரான் வலுப்படுத்துவதை தடுக்க வேண்டும், சீனாவிடம் இஸ்ரேல் வலியுறுத்தல். பப்பர் கல்சா தீவிரவாத அமைப்புக்கு உதவியதாக பல்வீந்தர் சிங் என்பவர் அமெரிக்காவில் கைது.
அடுத்து வரும் செய்திகளில் ஜில்லா வீரத்துடன் போட்டி போடும் வீரம் இயக்குனர் பேட்டி, புறம்போக்கு படத்தில் புதிய நாயகி, வெள்ளி கிரீடத்தை திருடிய பாடலாசிரியர் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஒரு படம் மட்டும் வெற்றி பெற இது கிரிக்கெட் இல்லை. ஜில்லா வீரம் ஒரே நாளில் வெளியானாலும் 2 படங்களும் வெற்றி பெறும், வீரம் இயக்குனர் கருத்து. 2013ஆம் ஆண்டு கூகுளில் இந்தியாவில் அதிகம் தேடப்பட்டவர் vijay, ajith இரண்டாம் இடம். vijay சேதுபதி நடிக்கும் ரம்மி படத்துக்கு தியேட்டர் கிடைக்காததால் ரிலீஸ் தள்ளி போகிறது, இணையதளம் செய்தி. சந்தானம் அதிக கால்ஷீட் கொடுத்து நடித்த முதல் படம் சுந்தர் சி இயக்கும் மதகஜ ராஜா. புறம்போக்கு படத்தில் நடிக்க கார்த்திகா தேர்வு, இப்படம் எனக்கு திருப்பு முனையாக இருக்கும், கார்த்திகா நம்பிக்கை. கண்ணன் இயக்கும் புதிய படத்தில் விமலுக்கு ஜோடியாக நடிக்கும் பிரியா ஆனந்த் 3 விதமான தோற்றங்களில் நடிக்க உள்ளார். நயன்தாராவுடன் நடித்த படங்கள் ஹிட்டானதால் அவரை தன் சென்டிமெண்ட் நாயகியாக கருதுகிறார் ஆர்யா. மனசுக்கு பிடித்த கதைகளில் நடிக்கும் எனக்கு படங்களின் வெற்றி தோல்வி என்னை பாதிப்பதில்லை, காஜல் அகர்வால் பாலிசி. பிரியாமணிக்கு தமிழில் பட வாய்ப்பு இல்லை. தேசிய விருது நடிகைக்கு மரியாதை இல்லை, பிரியாமணி வருத்தம். ஆஞ்சநேயர் கோவிலில் வெள்ளி கிரீடத்தை திருடிய சினிமா பாடலாசிரியருக்கு 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து Redpix சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.